நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஏஏசி பிளாக் கல் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஏஏசி பிளாக் கல் பார்த்தீங்கன்னா எட்டரை கிலோ வெயிட்டு. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த காம்பவுண்ட் வால்லாம் கட்டிகிட்டு இருக்கோம். இந்த காம்ப இந்த ஏஏசி பிளாக்கு சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் ரெண்டு ரெண்டு பில்லர் போட்டிருக்காங்க. இந்த கல்லோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கல் நாற்பது ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு லைன் போட்டிருக்கோம். நாலு லைனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாவது லைன் நேராக ஸ்டீல் பாண்ட் ஸ்டீல் காங்கிரீட் போட்டிருக்கோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கல் போட்டிருக்கோம். கீழே ஒரு காங்கிரீட் பீம் போட்டிருக்கோம். பேஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செங்கல் போட்டிருக்கோம். மீதிலாம் ஏஏசி பிளாக் வச்சு தான் போட்டிருக்கோம். லென்த்தாக போடுறதுனால பில்லர் நடுவில் நடுவில் அங்கங்கே போட்டிருக்கோம் செங்கல்ல. இந்த ஏஏசி பிளாக் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு மொத்தமே ரெண்டு மூட்டை தான் வச்சுங்க. கீழே பார்த்தீங்கன்னா செங்கல்ல போட்டிருக்கோம். அது வந்து ஆயிரம் கல் போட்டிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூட்டை செலவாயிருக்கு. இதுக்கு அதுக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஏஏசி பிளாக்ல வந்து சிமெண்ட்டு எல்லாமே கம்மியாகும். இந்த ஏஏசி பிளாக்கை பொறுத்த வரைக்கும் தண்ணி கொஞ்சமாக தேவைப்படும். இதுவே நீங்கள் செங்கல்ல கட்டினீங்கன்னா அது பாருங்க, தண்ணி கல் கல்லை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் கட்டணும். இதுக்கு தண்ணி கொஞ்சம் மிச்சம். இந்த ஏஏசி பிளாக் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் நாற்பது ரூபா, உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.